அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மக்கள் பசுமை இயக்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் ரேகா. நான் ஒரு சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போது வர இருக்கிற வடகிழக்கு பருவமழை காரணமாக தாம்பரம் மாநகராட்சி வந்து தூர்வாரும் பணி அஹ், மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. உம், இது சம்பந்தமா என்னுடைய பகுதி சம்பந்தப்பட்ட மண்டலம் நாலுல வந்து ஆஹ், பாப்பன் கால்வாய்க்கு தூர்வாடுறதுக்காக ஒரு எழுபத்தி ஒரு லட்சத்தி நா எழுபத்தி ஒரு லட்சம் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க தாம்பரம் கார்ப்பரேஷனில். நல்ல விஷயம். அது வந்து ஒரு அடையாறு வரைக்கும் தூர்வாடுறதாக சொல்லி ஒரு இத்தனை கிலோமீட்டர்னு மெஷர்மெண்ட் வச்சு இந்த ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. உம், அது பணி நடைபெறட்டும். ஆனால் வந்து போன வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் வந்து ஆஹ், அடையாரோடைய கிளை கால்வாய், அதாவது மூவேந்தர் நகருக்கும் குட்வில் நகருக்கும் மிட் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அடையாரோட கிளை கால்வாய்க்கு வந்து போன வருஷம் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நம்ம தாம்பரம் கமிஷனர் வந்து ஆஹ், இரண்டு ஒப்பந்தமாக வச்சு ரெண்டு ஒப்பந்தத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்து ஐந்து லட்சமும் இன்னொரு ஒப்பந்தம் வந்து நாற்பது லட்சமும் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. பட் அதுக்கான ஒர்க் வந்து இன்ன வரைக்கும் முழுமையடையலை. முழுமையடையலைங்கிறத விட அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அவங்க என்ன நினைச்சாங்களோ அந்த ஆம், அடையாரோட கிளைக்கால்வாயை வந்து ஆஸ் பர் ரெவென்யூ ரெக்கார்ட் படி அவங்க செய்ய விருப்பப்படலை. விருப்பப்படாமல் அவங்க என்ன நினைச்சாங்களோ அந்த குளம் போல மாத்துறது அவங்களுடைய எய்மு. ஒரு அரசியல்வாதியோடைய ஒரு குறுக்கீடின் காரணமாக ஒரு அடையாரோட கிளை கால்வாய் வந்து பாப்பன் கால்வாயோட லிங்க்டு கால்வாய், அது அடையாரோட கிளை கால்வாய், அதை வந்து ஒரு குளமா மாத்திருக்காங்க தாம்பரம் கார்ப்பரேஷன். ஆஹ் இது வந்து கண்டிக்கத்தக்கது. இதை வந்து நாங்கள் புகாராக வந்து மக்கள் பசுமை இயக்கத்துலேருந்து கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து கமிஷனர் வந்து நல்லபடியாக ஒரு நடவடிக்கை எடுப்பார்னு எதிர்பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு சேனலுடைய ரூட் ரூட்டை வந்து நம்ம என்றைக்குமே வந்து தடுத்து நிறுத்துறதோ அதை தேக்கி வைக்கிறதோ தவறான ஒரு விஷயம். இதனுடைய இம்பேக்ட் வந்து அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். இதை வந்து கருத்தில் கொள்ளணும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர். ஆஹ் இப்போ இதை வந்து ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து இதை கன்சிடர் பண்ணி இதனுடைய இம்பேக்ட்னால வருடா வருடம் மக்கள் வந்து வெள்ளப்பெருக்கில் மூழ்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் இல்லாமல் அந்த ரூட்டை வந்து சரியானபடி கொண்டு போகாததுனால அங்கே ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து தொடர்ந்து இன்னும் ஆக்கிரமிப்பு செய்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. உம் ஆஹ் ரெண்டு பக்கமும் குட்வில் நகருக்கும் மூவேந்தர் நகருக்கும் இப்போ இடையில போகக்கூடிய ஒரு கால்வாய்க்கு வந்து சரியான ஸ்ட்ராங்கான ஒரு கரையை வச்சு பாப்பன் கால்வாய்க்கு அதை கொண்டு போய் அந்த தண்ணியை வந்து அந்த மவுத்தை சரியானபடி வச்சுட்டா இந்த ஏரியாவோடைய மொத்த வடிகாலா இது வந்து நல்ல முறையா இது வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை கருத்தில் கொண்டு தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் வந்து இந்த பணியை வந்து நேராய்வு செய்து மக்களுடைய குறையை வந்து தீர்த்து வைக்கணும்னு சொல்லி எங்களுடைய கோரிக்கையா நாங்கள் வைக்கிறோம். இதுக்கு செய் அதாவது போன வருஷம் வந்து இது சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளோட குறுக்கீடின் காரணமாக நாங்கள் கமிஷனரை மக்களை வந்து ஒன்று கூட்டி ஒரு விஷயம் செஞ்சோம், போராட்டம்லாம் செஞ்சோம். அப்போ வந்து கமிஷனரை பார்க்க முடியலை. அதனுடைய அப்போ வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு, நாங்கள் வந்து கரை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி. அந்த அதிகாரி வந்து இன்றைய அளவுலையும் அதை செய்யறதுக்கு மறுக்கிறாரு. அவருடைய பெயர் வந்து திரு இது எம் தங்கதுரை. அவர் வந்து எம்இயா இருக்காரு. அவருக்கு வந்து நீங்க ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் வைக்க சொல்லி இந்த வேலையை செய்ய மறுப்பதனுடைய பின்னணி என்னங்கிறத நீங்க வந்து விளக்கம் கேட்கணும்னு சொல்லி நான் இந்த பதிவு மூலமா உங்களுக்கு தகவலா தருகிறேன். ஏன்னா மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு அதிகாரி வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இதனுடைய பின்னணி என்னங்கிறத நீங்க ஒரு கருத்து கேட்பு கேட்கறதுனால மக்களுக்கு நல்லது நடக்கும்னா அதை ஆணையர் செய்யணும்னு சொல்லி தாழ்வா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.